வணக்கம், நான் உங்கள் ஆசிரியர் தர்மராஜ். இன்றைய பதிவில் சிலம்பத்தோட அடுத்த பயிற்சி, நம்ம ஏற்கனவே முதன்மையான பயிற்சி கால்களை வலுப்படுத்தக்கூடிய பயிற்சின்னு சொல்லி ஒரு பதிவை கொடுத்துருந்தோம் சென்ற வாரம். அதோடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு இரண்டாவது பயிற்சியை நாம் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். எல்லா பயிற்சிகளுமே கால்களை அடிப்படையாக வைத்து தான் இருக்கும். அதுவும் நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சிகளும் இந்த கால்களை அதிகமான முறையில் வலுப்படுத்தி கால்களுக்கு அதிகமான அசைவுகளை கொடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். சிலம்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சிகளும் கால்களை அடிப்படையாக கொண்டது. இந்த பயிற்சியை இப்போ தெளிவான முறையில் செஞ்சு காமிக்க சொல்கிறேன், பார்த்து கற்றுக்கோங்க. அதோட இந்த பயிற்சிக்கான பலன் என்னங்கிறத இந்த பயிற்சி முடிக்கும் போது நான் சொல்கிறேன். இப்போ பயிற்சியை பார்க்கலாமா? கால்களை நேராக வச்சு நின்றணும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, தட்டி இறங்கி போர் நிலை. இறங்க பார்க்கலாம், தட்டி இறங்க. அவ்வளோதான். அவங்க எப்படி தட்டினாங்க பார்த்தீங்களா? திரும்ப ஒரு முறை செஞ்சு காமிங்க. தட்டி இறங்கு. அந்த காலை வெளிப்பக்கமாக தூக்கி தட்டி இறங்குனாங்க. இப்போ இந்த காலை கவனிச்சு பாருங்க. பின்னாடி கால் பாருங்க எப்படி இருக்கு, முன்னாடி கால் எப்படி இருக்கு. முன்னாடி கால் பாதம் நேராக இருக்கு, பின்னாடி கால் பாதம் கொஞ்சம் வெளிப்பக்கமாக திரும்பி இருக்கு. இப்படித்தான் செய்யணுமானா, இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த நிலையில தெளிவாக நிற்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே மாதிரி முன்னாடி காலை எப்படி மடக்கி வச்சிருக்காங்கன்னு பாருங்க, தெரியுதுங்களா? பின்னாடி கால் நேராக இருக்கணும். சரி, இப்போ இந்த பயிற்சியிலேருந்து அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒரு நிலை முன்னோக்கி ஏற போகிறோம். ஒரு நிலை அப்படியே முன்னோக்கி ஏறுங்க பார்க்கலாம். அவ்வளோதான். திரும்ப அடுத்தது ஏறுங்க, திரும்புங்க, ஏறுங்க, திரும்ப ஏறுங்க, திரும்புங்க. சரி, இவங்க இந்த ஏறும்போது கவனிச்சு பாருங்களேன், ரெண்டு விதமாக. இப்போ மக்களுக்கு நம்ம இதை சொல்லி கொடுக்கும்போது சாதாரணமாக ஏறுவாங்க. சாதாரணமாக அந்த காலை வீசாமல் ஏறுங்க பார்க்கலாம் சும்மா. எப்படி ஏறினாங்க பார்த்தீங்களா? திரும்ப ஏறுங்க. அந்த காலை அப்படியே மடக்கு நாப்பில், பின்னாடி காலை மடக்கு நாப்பில் ஏறுறாங்கல்ல, அந்த மாதிரி ஏறக்கூடாது. இப்போ ஏற சொல்கிறேன் பாருங்க எப்படி ஏறணும்னு. நல்லா காலை வீசி ஏறுங்க பார்க்கலாம். அந்த காலை அப்படி தூக்குனாப்புல பின்பக்கமாக அப்படி தூக்கி வீசினாப்புல ஏறுறாங்க, தெரியுதுங்களா? திரும்பி ஏறுங்க. இதுதான் ஏறக்கூடிய முறை. திரும்ப இந்த பக்கம் திரும்புங்க. திரும்ப அதே மாதிரி செய்யுங்க. காலை வீசி அப்படி ஏறு. நல்லா காலை பின்னாடி வீசி ஏறுங்க. இது கரெக்ட். நல்லா வீசி ஏறுங்க. சரி, திரும்புங்க. இப்போ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. என்ன மிஸ்டேக்னா, கொஞ்சம் முன்னாடி சாஞ்சிடுறோம். அந்த மாதிரி சாயாமல் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். திரும்ப செய்யுங்க பார்க்கலாம். ஏறுங்க. நல்லா வீசி ஏறுங்க. ஓகே, திரும்புங்க. போதும், பரவாயில்ல. திரும்புங்க. திரும்ப ஏறுங்க. திரும்ப ஏறுங்க. திரும்ப ஏறுங்க. ரைட், திரும்புங்க. இப்போ நேராக நின்றுக்கோங்க. அவ்வளோ, தட்டி நேராக வாங்க. அதாவது இப்போ இந்த பயிற்சியை பார்த்துருப்பீங்க. இந்த பயிற்சி நம்ம கால்களுக்கு எவ்வளோ பலனுள்ளதாக இருக்கும்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். சரி, இதை எப்படி நம்ம சிலம்பத்துக்கு ஏற்றாறு போல் பயிற்சி பண்ணுறதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். திரும்ப தட்டி இறங்குங்க கீழே. ஓகே, இப்போ சிலம்பத்துக்கு ஏற்றாறு போல் பயிற்சி பண்ணணும்னா திரும்பி திரும்பு, பின்னாடி திரும்புங்க, திரும்ப என்ன பார்த்து திரும்புங்க, ஏறு.
திரும்பி திரும்பு இறங்கு. அவ்வளோதான். பார்த்தீங்களா என்ன செய்கிறாங்கன்னு? திரும்பி திரும்பு, இங்க திரும்புங்க, திரும்பி திரும்பி ஏறு, திரும்பி திரும்பி இறங்கு. அவ்வளோதாங்க. அந்த வார்த்தை உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? வார்த்தையிலிருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம் நம்ம என்ன சொல்றோங்கிறத. திரும்பி திரும்பி, அதாவது முதல்ல பின்பக்கமா திரும்புறீங்க, திரும்புங்க. அடுத்தது பின்பக்கமா திரும்புறோம், அவ்வளோதான். இப்போ ஏறுறோம், ஒரு நிலை ஏறுறீங்க, ஏறுங்க. அடுத்து திரும்புறீங்க, திரும்புறீங்க, இறங்குறீங்க. காலை தூக்கி இறங்குவாங்க பாருங்க. அதான் பயிற்சி. இந்த பயிற்சி ரொம்ப எளிமையான பயிற்சி. இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம சிலம்பத்துக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது ஸ்டிக்கை வச்சு செய்யும் போது உங்களுக்கு புரியும் நம்ம இதை எப்படி செய்கிறோங்கிறத. இப்போ நம்ம ஸ்டிக்கு இல்லாமல் தான் செஞ்சு காமிக்கிறோம். இந்த பயிற்சியை கோலை வச்சு எப்படி செய்யறதுன்னு நான் இப்போ செஞ்சு காமிக்க சொல்கிறேன். கோல் எடுத்துட்டு வாங்க. இப்போ கோலில் செஞ்சு காமிப்பாங்க பாருங்க. திரும்பி வாரல் வாரல் போடுங்க பார்க்கலாம். வாரல் வாரல் ஏறி வெட்டு. அதே மாதிரி திரும்பி வாரல் வாரல் போடுங்க. திரும்பி வாரல் வாரல் இறங்கி போடுங்க. புரிஞ்சுங்க எப்படி செய்கிறாங்கன்னு? செய்யுங்க, திரும்ப செய்யுங்க தொடர்ச்சியா. வாரல் வாரல் ஏறி வெட்டு, திரும்ப வாரல் வாரல் இறங்கி வெட்டு, வாரல் ஏறும்போது வெட்டு பாருங்க. எப்படி நீங்கள் தொடர்ச்சியாகவும் செய்யலாம், அப்படியே இறங்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி திரும்பி தொடர்ச்சியாக செஞ்சுட்டே போங்க பார்க்கலாம். வாரல் வாரல் ஏறி வெட்டு, திரும்ப வாரல் வாரல் ஏறி வெட்டு, திரும்பி வாரல் வாரல் ஏறி வெட்டு, திரும்பி வாரல் வாரல். அவ்வளோதான். இப்போ இறங்கவும் செய்யலாம். அப்படியே தொடர்ச்சியாக செய்யுங்க பார்க்கலாம். வாரல் வாரல் இறங்கி வெட்டு, வாரல் வாரல் இறங்கி வெட்டு, வாரல் வாரல் இறங்கி வெட்டு, வாரல் வாரல் இறங்கி வெட்டு, வாரல் வாரல் இறங்கி வெட்டு. போதும். இப்போ அப்படி நேராக நின்றுங்க. இந்த பயிற்சியை நம்ம ரெண்டு நிலை ஏறி ரெண்டு நிலை இறங்கி செஞ்சோம். இப்படி தொடர்ச்சியாக செய்யலாமா இல்லை ரெண்டு நிலையில மட்டும் செய்யலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதற்கான விளக்கம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சுதா எப்படி செய்யணும்னு? கோலை திரும்ப கீழே வச்சிருங்க. ஒரு முறை நம்ம தொடர்ச்சியாக மேலே ஏறினாங்க, அப்புறம் திரும்பி திரும்பி ஏறி திரும்பி திரும்பி இறங்குனாங்க. இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் என்ன பண்ணுங்க, தொடர்ச்சியாக ஏறி இறங்கி பழகுங்க. அடுத்தது திரும்பி திரும்பி ஏறு, திரும்பி திரும்பி இறங்கு. ஏன் இதை ரெண்டாவது நான் இப்படி சொல்கிறேன்னா, இது உங்களுக்கு சிலம்ப பாடத்தில் கால் பாடம் 1 2 அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கால் பாடம் 1 2க்கு இது ரொம்பவே முக்கியமாக இருக்கும். நம்மளுடைய வகுப்பில் கால் பாடம் 1 நம்ம எப்படி செய்கிறோங்கிறத அடுத்த பதிவு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அப்போ அந்த கால் பாடம் 1 செய்யும்போது இன்னைக்கு செஞ்சக்கூடிய இந்த பயிற்சி உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். இப்போ கோலை வச்சு நம்ம எப்படி ஏறணும் இறங்கணுங்கிறத தெளிவாக பார்த்துருப்பீங்க. கோலை வச்சு செய்யும் பொழுது அழகாக கால்கள் நல்லா அகலமாக வச்சு தெளிவாக பொறுமையாக செஞ்சாதான் நம்ம சுற்றக்கூடிய திறன் மேலும் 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 அழகாக இருக்கும். அதாவது கால் இப்படி பக்கத்தில் சும்மா இப்போ இந்த கால் இருக்குல்ல, இந்த அளவுக்குள்ள வச்சு செய்யறது பெருசாக உபயோகப்படாது. நல்ல அழகாக அப்படி இருந்தால் தான் உபயோகமாக இருக்கும். கால்களை எந்த அளவுக்கு அகலமாக வச்சு செய்கிறோமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். இன்னொன்று, அழகாக இருக்குங்கிறத விட நமக்கு பலனுள்ளதாக இருக்கும். அதுதான் நமக்கு ரொம்ப அவசியம். எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, கலைகளை வளர்க்குறது அப்படிங்கிறது அடுத்தது. நாம் அந்த கலைகளால் என்ன பயன் அடைகிறோம், அது நமக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குங்கிறது தான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் அது உபயோகம்னு வந்தால் தானாக வளர்ச்சியெல்லாம் நல்லாவே இருக்கும். அதனால் இந்த பயிற்சியை தெளிவான முறையில் செஞ்சு பாருங்கள். அடுத்த பதிவில் இதை சார்ந்து தொடர்ச்சியான ஒவ்வொரு பயிற்சியாக கொடுக்குறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.